என்ன விஷயம், என்ன பிரச்சனை, அந்த செய்தியை மட்டுமாவது நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த நாடு இப்ப நீங்க பார்க்கிற இந்த நாடு இல்லை, இந்த மாதிரி இல்லை. அப்ப எப்படி இருந்துச்சோ அதை மீண்டும் படைச்சிடணும் என்று வரிஞ்சி கட்டிக்கிட்டு நிற்கிறான். உரிமைகளை பெற்று கொஞ்சம் சுதந்திரத்தை சுவாசித்தவர்கள் முடியாது என்று மல்லு கட்டுறான். இதுதான் பிரச்சனை. இப்படி சொல்லலாமே, நாம தமிழ்நாட்டில் இருக்கோம். வங்காளத்தில் எப்படி இருந்ததுன்னா, ஒரு நூற்றம்பது ஆண்டுக்கு முன்னாடி, நூறு ஆண்டுக்கு முன்னாடி கல்கத்தாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமத்திலிருந்து பொ சின்ன பையனெல்லாம் செம்பு தண்ணியோட காத்திருப்பான். அந்த வழியா ஒரு பிராமணர் வரமாட்டாரான்னு சொல்லி. அப்படி ஒரு பிராமணரை பார்த்தோன்னா ஓடி போய் தண்ணியை கொடுப்பான். காலை கழுவி அந்த தண்ணியை கொடுப்பார். அவரு கொண்டு போய் வீட்டில் கொடுத்து ஆளுக்கு ஒரு சிப்பு குடித்த பிறகுதான் அவங்க அன்னைக்கு உணவு அருந்தலாம். அப்படியாங்க கூடாது, அப்படித்தான் வேணா அம்பேத்கருடைய எழுத்துக்கள், பேச்சுகள், புத்தகத்தை எடுத்து பாருங்க, வைத்தெரிச்சலா இருக்கும். மகாராஷ்டிராவில் நிலைமை என்னன்னா, மகர்களுக்கு பின்னாடி விளக்கமாற கட்டி விட்டுருப்பான். நடக்கும்போது தர தீட்டாயிடுதான். அந்த விளக்கமாறு இல்லைனாக்கா தென்னை மட்டை இழுத்துக்கிட்டே போனாக்கா தரையை அது கூட்டிக்கிட்டே போகும், தீட்டு இருக்காது. கலையத்தை கழுத்தில் கட்டி தொங்க விட்டுருப்பாங்க, துப்பிக்கணும் அதுக்குள்ளார. தரையில் து துப்புனா பூமி தீட்டாயிடும்னு சொல்லி. தமிழ்நாட்டில் நம்ம கதை என்னன்னா, கண்ணால் கண்டாலே சில சாதிகள் ப காரன் பார்த்துட்டா தீட்டாயிருவான். மேல் சாதிக்காரன் தொட்டா தீட்டு, கண்ணால் கண்டால் தீட்டு, அருகில் வந்தால் தீட்டு. எந்தெந்த சாதி எத்தனை அடிக்கு அந்தாண்ட நிற்கணும் என்பது. அது மட்டுமல்ல, நாம் இருக்கக்கூடிய இந்த மண்ணில் தான் சொல்கிறேன், சில சமூகங்களுடைய பெண்கள் பெரிய பிள்ளையானா அந்த சிற்றரசர்களுக்கு ஜமீன்தார்களுக்கு பல்லக்கு அனுப்புறதுன்னு பேர். அந்த தங்களுடைய பெண்களை குழந்தைகளை ஏற்றி அனுப்பணும் பெரிய பொண்ணான உடனே. அது வந்து செதஞ்சு போய் மூணு நாள் நாலு நாள் கழித்து வந்து சேரும். இது எங்கள் மரபு உரிமைன்னா நான் வந்து வரலாற்று ஏடுகள்லேருந்து பேசிக்கிட்டு இருக்கேன். அந்தாண்ட இருக்க கேரளா, இந்த திருநெல்வேலி, குமரி மாவட்டத்தில எல்லாம் கொடுமை உச்சாணியில் இருந்தது.
நம்பூதிரி பார்ப்பனர்கள் நினைச்சான்னா எந்த பெண்ணுமே கண்ணில் பட்டா அவனுக்கு மனைவி. புருஷங்காரன் செருப்புக்கிட்ட இப்படியே நிற்பான் வெளியில, உள்ள போன பாப்பான் வெளியில வர்ற வரைக்கும். அப்ப இந்திய துணைக்கண்டம் மட்டும் எப்படி இருந்ததுன்னு தெரியுதா? இதுக்கு பேரு இந்து ராஷ்டிரம்னு பேரு. இது பேர் தான் இந்து ராஷ்டிரம். வருண முறை இருந்தது, பிராமண, சத்திரிய, வைசிய, சூத்திர. இந்த சூத்திரர்களுக்குள்ளார தான் எல்லா சாதியும். வெள்ளாள பிள்ளையிலேருந்து முதலியாரு, நாடாரு, தேவர், வன்னியர், அவங்க இவங்க எல்லா சாதியும் சேர்த்து சூத்திரர்கள். மேல இருக்கிறவன் பார்ப்பனர்கள். அவன்தான் உண்மையில ராஜா இருந்தாலும் ஆண்டது. இதுக்கு பேர் தான் பாரம்பரியமான வருண தர்மத்தோடு கூடிய இந்து ராஷ்டிரம். அப்ப சட்ட புத்தகம் எதுன்னு கேட்டா மனு நூல் தான், மனு நீதி, மனு தர்மம் தான். இப்ப என்ன ஆச்சுன்னா, புழு அப்படியே நொந்து போய் கிடந்த அந்த சமூகத்துக்கு நடுப்புற இஸ்லாம் வந்தது. எம் என் ராய் தத்துவ ஞானி அவர் எழுதுறார், பொது உடைமை சிந்தனை கொண்டவர் எம் என் ராய் எழுதுறார், புழு புழுத்து போன இந்து சமூகத்துக்கு இஸ்லாம் வரப்பிரசாதமாக வந்து சேர்ந்ததுன்னு எழுதுறார். நீங்க இங்க இருக்கிறவங்க நீங்க வரலாறு படிக்கல, இளைஞர்கள் வரலாறு படிக்கல. நீங்க வரலாறு படிச்சாகணும். என்ன நடந்ததுன்னு தெரியாம அப்படியே போவோம் வருவோம் அப்படிதான் இருந்துகிட்டு இருக்கு. தூரத்துல இருக்கிறவங்க உங்கள்கிட்ட சொல்றேன், வரலாறு படிச்சாகணும். நூறு வருஷத்துக்கு முன்னாடி தேவநேய பாவாணர்னு பெரிய அறிஞர், அவர் சொல்லுவாரு, ஆங்கிலேயர்கள் இந்த மண்ணுக்கு வராத ஒரு இந்தியாவை என்னால் கற்பனை செய்து பார்க்க முடியவில்லைன்னு. அவ்வளவு கொடுமை இருந்தது. ஆங்கிலேயர்கள் வந்த உடனே உடன்கட்டை ஏறுவது ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒன்பது, அதை ஒழிச்சான். சாதி மாறு, அதாவது மதம் மாறினாலும் சொத்துரிமை உண்டுன்னா, பெண்ணுக்கு பதினாலு வயசுக்கு முன்னாடி திருமணம் பண்ணக்கூடாதுன்னா, தீண்டாமையில நொந்து போனவனுக்கு பள்ளிக்கூடத்துல படிக்க வச்சான். கோவணம் கட்டிக்கிட்டு இருந்தவனுக்கு பேண்ட் போட்டு விட்டான். பதறிட்டான் உடனே, ஐயோ ஐயோ அநியாயம் அநியாயம், ஐயோ அவெல்லாம் எவ்வளவு காலமா எங்களுக்கு அடிமையா இருந்துட்டு இருக்கா, அதை போய் கெடுத்து படிக்க வைக்கிறான், ஐயோ முடியாது, இதை ஒத்துக்க மாட்டோம்னா. உடனே கோவம் வந்துச்சு, வெள்ளையனே வெளியேறுனா உடனே வந்தே மாதரம்னா. நீங்க வந்தே மாதரம் வெள்ளையனே வெளியேறலாம், ஏதோ அவனெல்லாம் அனுப்பிட்டு நமக்கு சுதந்திரத்தை பங்கு வைக்கிறதுக்குன்னு நினைக்க கூடாது. பதறி புட்டான் புள்ள பாவம். ஆங்கிலேயர்கள் இதற்கு ஆங்கிலேயர்களை இதற்கு மேல விட்டு வச்சா சமத்துவத்தை கொண்டு வந்துருவானோ என்று இந்தியாவுக்கு உண்மையில் விடுதலை கோரியவர்களும் இருந்தார்கள்.
அவன் சொன்னான், உண்மையிலே விடுதலை கோரணுமா, சுதந்திரம் அடைகிற சமயத்துல இந்தியாவுக்கு இந்தியா என்று பெயர் வைக்க வேண்டும்னா அதுதான் நடக்காதுன்னு அவன் பாரதம்னு பேர் வைக்கணும்னா, இது பாரதம், ஆரிய பூமி, புண்ணிய பூமி, பிராமண சத்திரிய வைசிய சூத்திர நாங்க அந்த மனு தர்மத்தின்படி ரிஷி புத்திரர்கள் ரிஷிகள் சொன்னபடி ஆள புண்ணிய பூமி, இதுக்கு வந்து பாரதம்னு பேர் வைக்கணும்னா. அப்போ என்ன முடிவெடுத்தா, இந்தியா that is பாரத்னு கடைசியா பேர் வச்சான். வெள்ளைக்காரன் போயாச்சு, இந்த இந்திய அரசியல் சட்டம் இருக்கு, கோளாறா இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமா இன்னைக்கு ஆட்சியை கைப்பற்றிட்டான். ஆட்சியை கைப்பற்றின உடனே நாடாளுமன்றத்தில் முன்னூத்தி மூணு பேர் இருக்கான் எங்களுக்கு, பழைய இந்து ராஷ்டிரத்தை மீண்டும் நிறுவுவோங்கிறான். வா, பேண்டெல்லாம் கழட்டிட்டு கோவணம் கட்டு வா, அவன் அவன் பழைய தொழிலுக்கு போ, உனக்கு இதுதான் எங்க சாஸ்திரம் சொல்லுது. இந்திய அரசியல் சட்டத்தை கொண்டு வரும்போதே என்ன சொன்னான்னா, காஞ்சி சங்கராச்சாரியர் பதறி போனாரு, என்னது இது, மனு தர்ம நூலை தானே நீங்க இந்தியாவுக்கு அரசியல் சட்டமா வச்சுக்கணும், அது என்ன அம்பேத்கர்னு ஒரு ஆள்கிட்ட கொடுத்து எழுதுறீங்க, என்ன இப்படி போயிட்டேன்னாரு அவரு. அப்ப முன்கதை சுருக்கம் புரியுதா? இப்ப என்ன பண்ணிருக்கான்னா, ரெண்டாயிரத்தி பதினேழுல கோவாவுல ஆர் எஸ் எஸ் அமைப்பினுடைய அவுட்ஃபிட் நூத்தி முப்பத்தி ரெண்டு அமைப்பு ஒன்னா கூறுனான். ஒன்னா கூடி என்ன முடிவெடுத்தான்னா, இதுவரைக்கும் கிடைக்காத அளவுக்கு நமக்கு பெரிய அளவிற்கு இன்னைக்கு ஆட்சி அதிகாரம் கிடைத்து விட்டது. இதுக்காக தான் நாம காத்திருந்தோம் இவ்வளவு நாள். அந்த புண்ணிய அரசு முறையை, இந்து ராஷ்டிரத்தை ராமராஜ்யம்னு சொல்லிக்கலாம், இந்து ராஜ்யம்னு சொல்லிக்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம். அதை திரும்பவும் இதுல நம்ம கொண்டு வந்தாகணும். எப்ப கொண்டு வரலாம்? அப்பதான் உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்ச நிர்ணயிக்கிறான். ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுல ஆர் எஸ் எஸ் உருவாக்கப்பட்டது. ஏன் உருவாக்கப்பட்டது? பழைய முறையை மாற்றி விட்டார்கள், உடப்படாது, மறுபடியும் நாம அந்த இந்து ராஷ்டிரத்தை கொண்டு வர வேண்டும் என்று ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நூறு வருஷம் முடியுது, அதை நம்ம செஞ்சிடணும் என்று முடிவெடுத்தார்கள். அப்ப எத்தனையோ அமைப்புகள் உண்டாச்சு. ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுல கம்யூனிஸ்ட் கட்சி உருவாச்சு. அவங்களுடைய புரட்சி ஓங்குக காணாம போச்சு.
சுயமரியாதை இயக்கம் உருவானது ஒரு காலகட்டம் வரைக்கும் மகத்தான பங்களிப்பு செய்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆர்எஸ்எஸும் உருவானது. எல்லாரும் அவன் அவன் கொஞ்சம் தளர்ச்சி அடைஞ்சான். ஆர்எஸ்எஸ் மட்டும் தளர்ச்சி அடையவே இல்லை, அப்படியே இறுக்கமாக இருந்துக்கிட்டே இருந்தான். அவனை யாருமே சீண்டலை. தமிழ்நாட்டிலெல்லாம் உள்ள நுழையவே முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பதவி ஆசை உள்ளவங்க முதுகுல தாவி உள்ளே வந்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல பாஜ பாஜ ஆர்எஸ்எஸ்னுடைய விவசாய அமைப்பு, பெண்கள் அமைப்பு, அந்த அமைப்பு, இந்த அமைப்பு, அரசியல் கட் அமைப்பு, கட்சி அமைப்பு, அதுதான் பாஜக. ஆர்எஸ்எஸ் தான் ஆளுதுன்னு அர்த்தம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல ரெண்டே ரெண்டு சீட்டு, இன்னைக்கு முன்னூத்தி மூணு சீட்டு பிடிச்ச உடனே இன்னைக்கு தமிழ்நாட்டில் மக்கள் ஏத்துக்கவே இல்லை. பாஜக எந்த தொகுதியில் நின்னாலும் டெபாசிட்டுக்கு கூட எடுக்க முடியாது. மக்கள் எதுக்குறாங்க, மக்கள் ஏத்துக்கல. ஆனா நம்ம கட்சிகள் சும்மா இருக்க மாட்டான். அவன் இவங்களுக்கு சுய தேவை கொஞ்சம் இருக்கு, அதுக்காக வேண்டி அவனை போய் அலையன்ஸ்னு போட்டு மறந்துடாதீங்க, டெல்லியில ஒரு மந்திரி பதவி, ஒரு மந்திரி பதவிக்காக இந்த சமூகத்தை காவு கொடுக்க தயாரான தலைமைகளை கொண்ட மக்கள் நாம தமிழ்நாட்டில். அப்ப என்ன ஆச்சுன்னு சொன்னா, இன்னைக்கு இந்த யோகி ஆதித்யநாத்தை அங்க உச்ச உத்தரப்பிரதேசத்தில் முதலமைச்சர் ஆக்கியிருக்காங்களே, அது உண்மையிலேயே அதுதான் இன்னைக்கு இந்து ராஷ்டிரத்தை அங்க நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆயிரத்தி இருநூத்தி நாற்பது பேரை என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. அவருடைய அமைச்சருடைய துத துணை முதலமைச்சர் சொல்றாரு, ஏன் இவ்வளவு என்கவுண்டர்? ராமராஜ்யத்தை உருவாக்க தான் என்று அவர் கூறுகிறார். இருபது கோடி மக்கள் அங்க இருக்காங்க, இருபது பர்சன்ட் முஸ்லீம். ஆனால் எதுலையுமே முஸ்லிம்கள் கிடையாது. முஸ்லிம்களின் பங்களிப்பு இல்லாத ஒரு மாநிலத்தை இன்னைக்கு அவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதுதான் அவங்களுடைய மாடல். இந்த அவங்களுடைய இந்து ராஷ்டிரத்துக்கு பெரிய தடைங்கிறது இஸ்லாமியர்கள். இஸ்லாமியர்களா இருக்கிற வரைக்கும் இந்த நாட்டில் இருக்கக்கூடாதுங்கிறான். அவங்களுக்கு யாரு குரு? கோல்வால்கர், குருஜி கோல்வால்கர். எல்லாரையும் கொல்லலாம், அது வந்து ஹிட்லர் மாடல், அது இங்க சூட் ஆகாது. அதனால செகண்ட் கிளாஸ் சிட்டிசன்ஸை உருவாக்கிறது. உரிமையெல்லாம் கேட்கக்கூடாது, குடியுரிமையெல்லாம் கேட்கக்கூடாது, பணிஞ்சு வாழணும், அப்படி இருந்தா இந்த நாட்டில் வாழலாம் என்று அவர்கள் கூறினார்கள். அதை அப்படியே ஃபாலோ பண்றான், அதை அப்படியே ஃபாலோ பண்றான். அப்ப என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னா, இன்னைக்கு அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
என்ன நினைப்பாங்கன்னு தெரியாது கட்சிக்காரங்கெல்லாம். அவங்க கிட்ட போய் அலையன்ஸ் போட்டு தலையில தூக்கி சுமப்பாங்க. இவங்க திருந்தணுங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். இப்போ நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது, இந்துராஷ்டிரம் அமைஞ்சா இந்த சமூகங்கள் எல்லாம் உரிமைகள் பிடுங்கப்படும் என்ற நிலையில தான் அதை எதிர்க்க வேண்டிய நிலையில இருக்கும். ஈட்டி எவ்வளவு நீட்டா இருந்தாலும் நுனி கூர்மையா ஒரு புள்ளி தானே இருக்கும். அந்த புள்ளிக்கு பேரு பாப்புலர் ஃப்ரண்ட். அந்த தடுப்புக்கு அந்தாண்ட இருக்கவங்கெல்லாம் சீக்கிரம் யூனிஃபார்ம் போட்டாகணும். வேற வழி இல்லைங்கிறேன், வேற வழி இல்லை. இப்ப திமுக இருக்குது, அதை அண்ணா ஏற்படுத்தினாரு, அவர் இந்து, அதனால அதை யாரும் இந்து கட்சின்னு சொல்றது இல்லை. எம்ஜிஆர் ஏற்படுத்தினார் அதிமுகவை, அதனால அது இந்து கட்சின்னு யாரும் சொல்றது இல்லை. ஆனா பாப்புலர் ஃப்ரண்டையும் எஸ்டிபிஐயும் இஸ்லாமியர்கள் ஏற்படுத்தினதுனால இது இந்து, இது முஸ்லீம் கட்சின்னு எப்படி சொல்றது? அது தப்பு தானே. எல்லா சமூகத்தவர்களும் இன்னைக்கு இந்து ராஷ்டிர கொடுமையை எதிர்த்து அணி சேர்க்கை செய்ய வேண்டியிருக்கு. அதன் முனையாக, ஈட்டி முனையாக பாப்புலர் ஃப்ரண்ட் இருக்கட்டும், வெல்லணும். இந்த ஒற்றுமை பேரணி ஒற்றுமையைத்தான் தேறுகிறது, ஒன்றும் வேறுபாட்டையோ அல்லது விரோதத்தையோ காட்டவில்லை. ஒற்றுமை கேடு தேடிதான் அவர்கள் வந்திருக்கிறார்கள். ரெஸ்பாண்ட் பண்ணுங்க, ஒற்றுமையா எல்லாரும் கை கோருங்க. ரொம்ப நன்றி. நான் சொன்னதை மீறி கொஞ்சம் நேரம் பேசிட்டேன், இருந்தாலும் பரவாயில்லை. நன்றி, வணக்கம்.